ஐஎம்டிவி செய்திகள் வாசிப்பது கீதா. குன்றத்தூர் பெரிய தெருவில் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கழக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க மாபெரும் பொதுக்கூட்டம் நகராட்சி தலைவர் கோ சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், தலைமை கழக பேச்சாளர் செந்தில் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். அமைச்சர் அன்பரசன் பேசும்போது, கட்டுரை, திரைப்பட வசனம், பாடல் எந்த துறை எடுத்தாலும் கோலாட்டியாக திகழ்ந்தவர் டாக்டர் கலைஞர். அண்ணா புகழாரம் சூட்டி பேசினார். அதனைத் தொடர்ந்து பேசும்போது, பத்தாண்டு அதிமுக ஆட்சியில் இரண்டு ரேஷன் கடை மட்டுமே கட்டியுள்ளனர். நான்காண்டு ஆட்சியில் செம்பரம்பாக்கம் கால்வாய் இருபது மீட்டரிலிருந்து தொண்ணூறு மீட்டராக அகலமாக்கியது. நாற்பத்தி ஒன்பது கோடியில் மூடியுடன் மழைநீர் கால்வாய்கள், நவீன எரிமேடை, இருபது பூங்காக்கள், குன்றத்தூர் பேரூராட்சி நகராட்சியாக மாற்றியது, பள்ளிகளுக்கு வகுப்பறை கட்டிடங்கள், மகளிர் பள்ளிக்கு கழிவறைகள், வகுப்பறை கட்டிடங்கள், வட்டார வளர்ச்சி அலுவலக கட்டிடங்கள், வள்ளலார் தியானகூடம், அறிவுசார் மையம் என நூற்றி ஐம்பத்தி நான்கு கோடியில் பணிகள் நடைபெற்று முடிந்தது. இன்னும் இருபது கோடி மதிப்பீட்டில் முருகன் கோவிலுக்கு ஆறு திருமண மண்டபங்கள், நகராட்சியில் இருபத்தி ஐந்து பூங்காக்கள், சமுதாய நலக்கூடம், சிவன் கோயில் அருகே வணிக வளாகம், மூன்று கோடி மதிப்பீட்டில் தண்ணீர் தொட்டி, பிரதான சாலைகள் விரிவுபடுத்துதல் என பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதில் மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ மனோகரன், முன்னாள் நகர செயலாளர் கே ராஜமாணிக்கம், ஒன்றிய செயலாளர்கள் வந்தே மாதரம், ஏ மணி, நகரக்கழக நிர்வாகிகள் லயன் குணசேகரன், சிதம்பரம் கந்தசாமி, ஆதி திராவிடர் நல அமைப்பாளர் ஜே முனிசாமி, நகராட்சி உறுப்பினர்கள் கருணாநிதி, அபிபுனிசா, பானு சத்தியமூர்த்தி, வைசல்யா தேவி, ஹரிகிருஷ்ணன், கலாவதி சங்கர், வித்யா ஹரிபாபு உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
உலகத்துல எவ்வளவு இயக்கங்கள் இருக்குது. அந்த இயக்கங்கள் எல்லாம் தலைவர்லாம் இருந்திருக்கிறாங்க, இப்பவும் இருக்கிறாங்க. ஆனால் உலகத்திலேயே ஒரு ஐம்பது ஆண்டு ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக ஐம்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டு காலம் இருந்து அந்த இயக்கத்தை கம்பீரமாக நடத்திய ஒரே தலைவர் உலகத்திலேயே கலைஞரை தவிர நீ யாருமே அடையாளம் காட்ட முடியாது. ஐம்பது வருஷம் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தார். திட்டினாலும் தலைவர் பேர் இல்லாத பத்திரிக்கை வராது. அவரை வாழ்த்தினாலும் அவர் பேர் இல்லாத இருக்காது. கிட்டத்தட்ட எழுபது எண்பது ஆண்டு காலம் இன்றைக்கு தனி முத்திரை பதித்து இந்த நாட்டை வழிநடத்தியவர் நம்முடைய முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் இல்லைன்னு சொன்னா இந்த நாடு கிடையாது. அவர் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற போது எழுபதுக்கும் மேற்பட்ட வாரியங்களையும் துறைகளையும் உருவாக்கி இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை பாழைகள், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டிய தலைவர் தான் நம்முடைய கலைஞர் அவர்கள்.
நீ பார்த்தா கலை அறிவியல் கல்லூரியை கொண்டு வந்தது திமுக ஆட்சியில. நீங்க என்ன பண்ணீங்க? செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து திறக்கப்படுகிற நீர், உபரி நீர் குன்றத்தூர் நகராட்சி உள்ள வெள்ளம் பாதிப்பினை தடுப்பதற்கு எழுபது கோடி ரூபாய் மதிப்பில் குன்றத்தூர் அருகே அடையார் பக்கத்தில் நத்தம் பகுதியில் இருக்கிற தோழர்கள் தெரியும், இருபது மீட்டர் அகலத்தை தொண்ணூறு மீட்டர் அகலமாக நிலத்தை கையகப்படுத்தி அந்த சேனல் செம்பரம்பாக்கத்தில் வர தண்ணி ஈஸியாக அடையாறில் போகிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அது நிறைய பேர் ஊரில் இருக்கிறவங்களே தெரியாது, போய் பாருங்க. குன்றத்தூர் உள்ள பிரதான சாலைகளை அகலப்படுத்துறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம். நாற்பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பில் சம்பந்த நகர், ஐஸ்வர்ய நகர், ஸ்ரீராம் நகர், மேத்தா நகர், பிருத்திவி நகர், விஷால் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் இருபத்தேழு கிலோமீட்டர் நீளத்திற்கு மூடியுடன் கூடிய மழைநீர் வடிகால் கால்வாய்கள் அமைக்கப்பட்டு இன்னைக்கு மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு கொண்டு வந்திருக்கிறோம். அந்த நகர்ல இருந்து யாரும் வந்துக்கிறீங்களா? அந்த நகர்ல இருந்து காவா போட்டுக்கிறோமா இல்லையா? போட்டுக்கிறோம். ஐந்து கோடி ஐம்பத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பில் இருபது பூங்காக்கள் அமைத்து தந்திருக்கிறோம். ரெண்டு கோடியே பன்னெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் பாலவரம் கோலக்கார போய் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? வெறும் சாக்கடையா இருந்தது. நானே அங்கே ஒரு இடம் வாங்கின்னு வந்துடலாமான்னுக்கிறேன். ஒரு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பில் நத்தம் பகுதியில் அறிவுசார் மையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. நிறைய பேர் அதில் படித்த தம்பிங்கெல்லாம் போய் அதில் போய் படிங்க, நிறைய புஸ்தகம்லாம் வாங்கி வச்சிருக்கு. பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பில் இருபத்தைந்து இடங்களில பூங்காக்கள் அமைக்கிற பணி இப்ப நடந்துட்டு இருக்குது. அது இன்னும் ரெண்டு மாசம் திறக்க போறோம். மூணு கோடி மதிப்பில் பஜார் தெரு மற்றும் கொள்ளை தெருவில் ஐந்து லட்சம் பழைய டேங்கை இடிச்சிட்டோம்ல, அஞ்சு லட்சம் லிட்டர், அதுக்கு முன்னே மூணு லட்சம் லிட்டர் இருந்தது, இப்ப அஞ்சு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீக்கிற நீர்த்தேக்க தொட்டி இப்ப அது வேலை நடந்துன்றது நீ பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு கோடியே நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் நத்தம் பகுதியில சமுதாய கூடம் கட்டுகிற பணி இப்ப வேகமாக நடந்துட்டு இருக்குது. ரெண்டு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பில் சிவன் கோயில் அருகிலே வணிக வளாகம் மற்றும் அன்னதான கூடம். ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு கூடுதல் வகுப்பறை போய் பாருங்க அதெல்லாம். ரெண்டு கோடி மதிப்பில் நத்தம் முருகன் கோயில் பின்புறத்துல ஆறு திருமண மண்டபங்கள் ஒரே மாதிரி கட்டி திறந்து வச்சிருக்கோம். முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஐம்பது கல்யாணம் நடக்குது ஒரே நாளைக்கு. இன்னைக்கு ஆறு திருமண மண்டபம் கட்டியிருக்கிறோம். அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பில் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கூடுதல் கட்டிடம். ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் நத்தம் பகுதியில் ரெண்டு வகுப்பறைகள் கூடிய பள்ளி கட்டிடம் மற்றும் கழிப்பறை. இப்ப நடக்கிற வேலை மட்டும் இருபது கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய்.
ஆக மொத்தம் நாலு வருஷத்துல அதுதான் சேர்த்து நூற்றி எழுபத்தி நாலு கோடி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் இந்த நகராட்சிக்கு மட்டும் இந்த அரசின் மூலமாக பெற்று இவ்வளோ பணிகள் நடைபெறுகிறது. இந்த நாலு வருஷத்துல. பத்து வருஷத்துல எங்கடா போனீங்க? இப்போ பாதாள சாக்கடை, மெட்ரோ குடிநீருக்கு இப்போ அளவெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க, மதிப்பீடு தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. விரைவில் அந்த திட்டத்தையும் நாங்கள் கொண்டு வர இருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.